ஈசாக்கு விதை விதைத்து நூறு மடங்கு அறுவடை செய்தான். ஈசாக்கு விதை விதைத்து நூறு மடங்கு அறுவடை செய்தான். உன்னையும் ஆசீர்வதிப்பேன், அதுபோல உன்னையும் ஆசீர்வதிப்பேன். நாளில் கூட ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பன்னெண்டாம் பதிமூணு வசனங்களில் பார்த்தீங்கன்னா, ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான், நூறு மடங்கு ஆசீர்வாதத்தை பலனை பெற்றுக்கொண்டான். அவன் ஐஸ்வர்யனாகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். ஈசாக்கே ஆசீர்வச்சிருக்கிறார். ஈசாக்கு சகல ஜனங்களுக்குள்ளும் பெரியவனாக மாறுதான், விரு வர வர விருத்தி அடைதான். அதுக்கு காரணம் என்னென்னா, அவனோட வந்து கீழ்ப்படிதலும், பெற்றோருக்கு கீழ்ப்படிதலும் ஆண்டவருக்கு கீழ்ப்படிதலும் ரெண்டு காரியம் இருக்குது. ஆண்டவர் சொல்லுவார், பஞ்சம் வந்த உடனே, கேராரில் பஞ்சம் வந்த உடனே இவன் எகிப்துக்கு போகணும்னு நினைப்பான். அப்போ கர்த்தர் சொல்லுவார், நீ எகிப்து தேசத்துக்கு போகாமல் இந்த தேசத்திலே வாசம் பண்ணு, இங்கே நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு. அவ்வளோ பெரிய பஞ்சத்துலேயும் ஆண்டவர் சொல்ல கேட்டு அதே தேசத்தில் அவன் இருந்தான். அப்புறம் பெற்றோர்களுக்கும் கீழ்ப்படிந்தான். பெற்றோர்கள் வந்து எப்படி அவங்க அம்மா அப்பாவுடைய கற் கற்பனைகளை அவனை தகன பலியாக பலின்னு சொல்லும்போது எந்த கேள்வி கூட கேட்காம, பதில் கேள்வி கேட்காம தன்னை அர்ப்பணித்தான். ஈசாக்கு கூட இயேசு கிறிஸ்துக்கு உவமையாக சொல்லுவாங்க, ஒப்புமையாக சொல்லுவாங்க. ஏன்னா கீழ்ப்படிந்து தன்னை பலியிட ஒப்பு கொடுத்தான்லாம். அப்போ ஆண்டவர் வந்து அங்கே செயல்பட்டு அவனுக்கு பதிலாக ஒரு ஆட்டுக்குட்டியை காட்டி அதை பலியிட சொன்னார். அந்த கீழ்ப்படிதல் அவன்கிட்ட இருந்தது. தன்னை திருமணத்துலேயும் அவன் வந்து பெற்றோருக்கு அம் அப்பாவுக்கு கீழ்ப்படிந்தான். அதனால் ஈசாக்கு ரெபெக்காளை பெற்றுக்கொண்டான் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். அப்போ நம்முடைய வாழ்க்கையிலும் பெற்றோர்களுக்கும் கடவுளுக்கும் கர்த்தருக்கும் நம்ம கீழ்ப்படியும் போது நாமும் வர வர விருத்தி அடைந்து ஆசீர்வாதத்தை பெற்று மகா பெரியவனாக மாற முடியும். நமக்கு எடுத்துக்காட்டாக ஈசாக்கு இருக்கிறாரு. ஆமென்.